ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையன் யாருன்னு தெரியுமா? கடலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறது இவன் தான் எங்கள் அத்தை மகன். இவன் சென்னையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கடலில் அவன் அவங்க அம்மாவோட விளாண்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி 26 தான் இவனோட பர்த்டே. அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இவனுக்கு வந்து ஜனவரி 26 தான் பர்த்டே, நம் நாட்டின் குடியரசு தினம். அதனால் நாங்கள் அவனை குடியரசுன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் இவனோட பர்த்டே செலிப்ரேஷனை பார்க்க போகிறீங்க. உங்கள் அப்பா கூடயும் உங்கள் அம்மா கூடயும் அவன் எப்படி கேக் வெட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் விளாண்டுட்டு இருக்கான்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் தான் சேர்ந்து என்ஜாய் பண்ணோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி பர்த்டே கேக் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கலர் கலராக கேக் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க friends. Two step cake சூப்பராக இருக்கு.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.
Happy birthday, Neegan. Happy long life to you. May God bless you, dear. Happy long life to you. Happy long life to you, Neegan. Happy long life to you. Friends, இங்கே பாருங்களேன், என் தங்கச்சி அந்த கேக்கையே பார்த்துட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, நம்ம தேசிய ஃப்ளாக் கலர் இந்த கேக்கில் இருக்கு. Orange colour, white colour, green colour.
தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணி கேக் ஊட்டி பிளெஸ்ஸிங் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அவனோட சேர்ந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட சேர்ந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ண ஆட்டோக்காரன் யூடியூப் சேனல் டீம் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் என் தங்கச்சி அவங்களோட சேர்ந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க நான் நிறைய ஃபங்க்ஷனில் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் அவங்க கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்க எனக்கு வாய்ப்பு கிடச்சிருச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து எங்கள் சித்தப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு. அவங்க ரொம்ப காமெடியாக பேசினாங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
எங்கள் மாமாவோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் சித்தப்பா, எங்கள் ஜெஸ்மிகாக்கு பிடிச்ச சித்தப்பா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பர்த்டே ஃபங்க்ஷன் ரொம்ப ஜாலியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பியாக. அங்கே பப்ஸு, மிச்சர் டீலாம் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கேக் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இடையில என் கண்ணுக்குள்ளே ஒரு பெரிய மிச்சர் விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மிச்சரை வாய்க்குள்ளே போடுறதுக்கு பதிலாக கண்ணுக்குள்ளே போட்டு ஃப்ரெண்ட்ஸ், கண்ணு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேக்கில் உள்ள க்ரீமை மட்டும், இந்த ரோஸ் க்ரீம் மட்டும் என் தங்கச்சி ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாங்கள் சாப்பிடுன்னு சொன்னதுனால அதை எடுத்து சாப்பிட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Bye friends, bye friends.